வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். பிரிட்டன் அரசாங்கம் விதித்திருக்கக்கூடிய தடை, இந்த தடையை மையப்படுத்தி எழும்பியிருக்கக்கூடிய சர்ச்சைகள், இந்த தடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இலங்கை ஆட்சியாளர்களும் இலங்கையில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்களும் தொடர்ச்சியாக பதிவிட்டு கொண்டிருக்கக்கூடிய கருத்துகள். இந்த சூழலில் கருணா அம்மான் அவர்கள் கல்குடா பகுதியில் வேட்பாளரை அறிமுகப்படுத்தக்கூடிய கூட்டத்தில் அவர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்துகள், இவைகள் அனைத்தையும் வைத்து பார்க்கின்ற பொழுது பிரிட்டன் அரசாங்கம் அறிவித்திருக்கக்கூடிய தடை பல அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதைத்தான் நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. இதை குறித்து நாம் தெளிவாக பார்ப்பதற்கு இந்த காணொலியை நீங்கள் தொடர்ச்சியாக பாருங்கள். நீங்கள் பார்ப்பதற்கு முன்பாக எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். இலங்கையில் மனித உரிமை மீறல் நடைபெற்றிருக்கின்றது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் நடந்த அந்த இன அழிப்பு படுகொலையில் ஒன்றுமில்ல அறியாத அப்பாவி மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய இரத்தங்களும் அவர்களுடைய சதைகளும் கொடூரமாக பித்து எரியப்பட்டிருக்கிறது என்கின்ற கருத்தாக்கங்களும் ஆதாரங்களும் தொடர்ச்சியாகவே பதிவாகி கொண்டு இருந்தன. ஆனால் இவைகளுக்கெல்லாம் மறுப்பு தெரிவிக்கக்கூடிய களங்களை இலங்கை ஆட்சியாளர்கள் தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டு இருந்தார்கள் என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. இந்த சூழலில் தொடர்ச்சியான போராட்டத்தை தமிழ் மக்கள் எடுத்தார்கள். எங்களுக்கு எதிராக நடந்த கொடூரத்திற்கான விடிவு எங்கே என்கின்ற கேள்விகள் எழும்பிக் கொண்டே இருந்தன. இந்த சூழலில்தான் இலங்கை ஆட்சியாளர்களை சார்ந்தவர்கள் மீது தொடர்ச்சியான தடை விதிப்பு பட படலங்கள் தொடர ஆரம்பித்தது. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பிப்ரவரி திங்கள் அமெரிக்கா முதன் முதலாக இலங்கையின் ஜனா அதாவது இராணுவ தளபதியாக இருந்தவருக்கு தடை விதிக்கிறது. அதன் பின்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கடற்படை தளபதியாக இருந்தவருக்கு தடை விதிக்கின்றது அமெரிக்கா. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கனடா அரசாங்கம் தடையை விதிக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கோத்தபய ராஜபக்சே, மஹிந்த ராஜபக்சே போன்றவர்களுக்கு தடை விதிக்கப்படுகிறது கனடா அரசாங்கத்தின் சார்பில். அமெரிக்காவும் தடையை விதிக்கின்றது. இந்த சூழலில்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் பிரிட்டன் அரசாங்கம் தடையை விதித்திருக்கின்றது. பிரிட்டன் அரசாங்கம் யார் யாருக்கு தடையை விதித்திருக்கிறது என்பது மூன்று சிங்கள தலைவர்களுக்கும் ஒரு தமிழ் தலைவருக்கும் இந்த தடையை விதித்திருக்கின்றது. தமிழ் தலைவர் யார் என்கின்ற பொழுது கருணா அம்மான் அவர்கள்தான் அந்த தடைக்கு காரணமாக அந்த தடையை பெற்றவர் என்கின்ற ஒரு கருத்து சொல்லப்படுகின்றது, அதை எடுத்து வைக்கப்படுகின்றது.
இதற்கு கருணாமான் அவர்கள் இப்பொழுது எதிர்ப்பு கருத்தை பதிவிடுவதற்கு முன் கருணாமான் அவர்களுக்கு ஆதரவான கருத்தை மஹிந்த ராஜபக்சே அவர்கள் வெளியிட்டிருந்தார். அதாவது ஜனநாயக முறைப்படி மக்கள் சார்ந்த விடயத்தில் களத்தில் இறங்கி இருக்கக்கூடிய கருணா அம்மான் அவர்கள் மீது தடை விதிக்கப்பட்டிருக்கிறது என்பது ஏற்புடையதாக இல்லை என்ற கருத்தை பதிவிடுகின்றார். இங்கு நமல் ராஜபக்சே குறிப்பிட்ட ஒரு கருத்தை நாம் எடுத்து வைக்க வேண்டியதாக இருக்கின்றது. புலம்பெயர்ந்த இடங்களில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இயக்கத்தை சார்ந்தவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாகத்தான் பிரிட்டன் அரசாங்கம் இந்த தடையை விதித்திருக்கிறது என்ற கருத்தை அவர் பதிவிட்டிருக்கின்றார். உண்மையிலே புலம்பெயர்ந்த தமிழர்கள் கொடுத்து புலம்பெயர்ந்த தமிழர்களால் கட்டி அமைக்கப்பட்டு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இயக்கம்தான் இந்த தடைக்கான காரணமா என்கின்ற கேள்வியை நாம் கேட்கின்ற பொழுது விடைகள் என்னவோ வேறு விதமாக இருக்கின்றன. இலங்கை ஆட்சியாளர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதிக்கட்டமாக அவர்கள் நடத்திய அந்த இன அழிப்பின் முடிவில் அவர்கள் அறிவித்தது ஒட்டுமொத்தமாக நாங்கள் இயக்கத்தை சார்ந்தவர்களை அழித்து விட்டோம் என்கின்ற தகவலைத்தான் அளி அவர்கள் அளித்தார்கள். இயக்கத்தை சார்ந்தவர்கள் ஒருவர் கூட இந்த மண்ணில் இல்லை என்பதுதான் அவர்களுடைய பதிவாக இருந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அவர்கள் மீது தடை விதிக்கப்பட்டவுடன் இயக்கத்தை சார்ந்தவர்களுடைய அழுத்தத்தின் காரணமாகத்தான் இந்த தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. பதினைந்து ஆண்டுகள் கழித்துதான் இந்த தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. இதுவரை பிரிட்டனில் இருந்தவர்கள் தூங்கிக் கொண்டு இருந்தார்களா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. இந்த கேள்விகளுக்குள் நாம் செல்வதற்கு முன்பாக கருணாமான் அவர்கள் எடுத்து வைத்த கருத்துக்களை நாம் பார்க்க வேண்டியதிருக்கின்றது. கருணாமான் அவர்கள் இன்று கல்குடா பகுதியில் தன்னுடைய கிழக்கு தமிழர் கூட்டமைப்பின் சார்பில் நிற்கக்கூடிய வேட்பாளரை அறிமுகப்படுத்தக்கூடிய அந்த கூட்டத்திலே அவர் பேசுகின்றார். அப்படி பேசுகின்ற பொழுது அவர் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துகள் இப்படித்தான் அமைந்திருந்தன. என் மீது பலருக்கு பொறாமை. காரணம், நாங்கள் ஒரு கூட்டணியை அமைத்திருக்கின்றோம். இந்த கூட்டணி பலருக்கு பீதியை கிளப்பி இருக்கின்றது. காரணம், மக்கள் கலந்த மக்களுக்காக மக்கள் விடயத்திற்காக ஒன்றிணைந்து நாங்கள் நிற்பதற்கான களத்தை எடுத்திருக்கிறோம் என்கின்ற விடயம் பலருக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது என்ற கருத்துகளோடு அந்த கூட்டத்திலே அவர் பேச ஆரம்பிக்கின்றார். அதுபோல பிரிட்டன் என் மீது தடை விதித்திருக்கின்றது, அதை நான் ஒரு அரசியல் நாடகமாக பார்க்கின்றேன். நாங்கள் இப்பொழுது கூட்டணி அமைத்து மக்கள் சார்ந்த விடயங்களை கையில் எடுத்துக்கொண்டு பயணிக்கிறோம் என்கின்ற இந்த களம் பலருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அச்சத்தின் காரணமாக பிரித்தானிய அரசாங்கத்திற்கு அவர்கள் நிர்பந்தம் கொடுத்து அதன் அடிப்படையில்தான் பிரித்தானிய அரசாங்கம் இந்த தடையை விதித்திருக்கின்றது. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நான் பிரித்தானியாவில் வைத்து கைது செய்யப்பட்டு ஆறு மாதம் சிறைச்சாலையில் இருந்தேன். அந்த சூழலில் இவர்கள் என் மீது எந்த தடையும் விதிக்கவில்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இவர்கள் தடையை விதித்திருக்கிறார்கள் என்றால் இதில் திட்டமிட்ட சதி இருக்கிறது என்பதைத்தான் கருணாமன் அவர்கள் எடுத்து வைத்திருக்கின்றார். கருணாமன் அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய இந்த கருத்திற்கு எதிர்கருத்துகள் பதிவாகி இருக்கின்றன. அப்பொழுது பிரிட்டனில் ஆண்டு கொண்டு இருந்தவர்களுக்கும் இப்பொழுது பிரிட்டனில் ஆண்டு கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கும் நிறைய வேறுபாடு இருக்கின்றன. தொழிற்கட்சியை சார்ந்தவர்கள் தேர்தல் களத்தில் நிற்கக்கூடிய அந்த சூழலில் அவர்கள் அறிவித்திருந்த விடயம் தமிழர்களுக்கான விடிவை கொண்டு வருவதற்கு எங்களுடைய கட்சி முனைப்பு காட்டும் என்கின்ற விடயத்தை அழுத்தமாக பதிவிட்டிருந்தார்கள். அதன் அடிப்படையில் தான் இப்பொழுது அவர்களுடைய செயல்பாடுகள் வேகம் கட்ட தொடங்கி இருக்கின்றன, அல்லது அதனை அவர்கள் இப்பொழுது கையில் எடுத்துக்கொண்டு முன்னேறி இருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் இப்பொழுது நான்கு பேருக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நான்கு பேருடைய தடையின் காரணமாக இவர்களுடைய சொத்துக்கள் அல்லது இவர்களை சார்ந்தவர்களுடைய சொத்துக்கள் பிரிட்டனில் இருக்கும் என்றால் அவைகள் பறிக்கப்படும் என்கின்ற செய்திகள் உறுதிப்படுத்தப்படுகின்றன. இந்த சூழலில் பல விடயங்களை குறித்து பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. கருணாமான் அவர்கள் மீது ஏன் இந்த தடை? இந்த தடைக்கான காரணம் எதனை மையப்படுத்தியது? ஆட்சியில் இருந்தவர்கள் மக்களை அழிப்பதற்காக போர் தொடுத்தார்கள் என்றால், இயக்கத்தில் இருந்து பிரிந்து சென்று மக்களுக்காக போராடுகிறேன் என்கின்ற கோணத்தில் பயணித்த கருணாமான் மீது எதற்காக இந்த தடை விதிக்கப்படுகிறது என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. இந்த கேள்விக்கான விடை என்னவென்று பார்க்கின்ற பொழுது பலர் எடுத்து வைக்கக்கூடிய கருத்து, நீங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் இருந்து ரெண்டாயிரத்தி பதினைந்து வரை வந்திருந்த ஊடகங்கள், செய்தி நிறுவனங்களை புரட்டி பாருங்கள். கருணாமான் அவர்கள் தமிழ் மக்கள் மீது அந்த இறுதிக்கட்ட போர் நடைபெற்ற வேளையிலே அவரை சார்ந்தவர்கள் தமிழ் மக்கள் மீது நடத்திய காட்டுவெறி தாக்குதலை குறித்த செய்திகள் இருக்கும் என்கின்ற கருத்துக்களை ஒரு சிலர் பதிவிடுகின்றார்கள். அதன் அடிப்படையில் மக்களுக்கு எதிரான ஒரு களத்தில் நின்று இராணுவத்திற்கு ஆதரவு என்கின்ற பெயரில் அப்பாவி மக்களை கொன்று குவிக்கக்கூடிய ஒரு களத்திற்கு உதவியாக கருணாமன் இருந்தால் என்கின்ற கணக்கீட்டின் அடிப்படையில்தான் அவருக்கு இந்த தடை கொடுக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற கருத்துகள் பேசப்படுகின்றன. ஆனால் இப்பொழுது கருணாமன் அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்துகள் வேறு விதமான ஒரு களத்தில் சென்று கொண்டு இருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக தற்பொழுது உள்ள சூழலை வைத்து நாம் பார்க்கின்ற பொழுது இப்பொழுது பிரிட்டன் அரசாங்கம் எடுத்திருக்கக்கூடிய இந்த நடவடிக்கை ஒரு அதிரடி நடவடிக்கை என்பதை விட அடுத்த கட்ட நடவடிக்கையாக இயக்கத்தின் மீது இருக்கக்கூடிய தடை நீக்கப்படும் என்கின்ற பரபரப்பு தான் பலர் மனதில் பற்றி கொண்டு இருக்கின்றன. நடைபெறுமா என்பதை காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.